சிறகடிக்கும் ஆசை தொடரில் மனோஜ் வாங்க போகிற வீட்டில் 2 நாள் தங்குறதுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் வராங்க. முத்து மீனா தவிர மீதி எல்லாரும் முதல்ல வராங்க. பிறகு தான் முத்து மீனா வராங்க. வர்றவங்கள போலி ஹவுஸ் ஓனர் வரவேற்கிறாரு. விஜயாவை புகழ்ந்து பேசுகிறாரு. புகழ்ச்சி தாங்க முடியாமல் ரொம்ப பூரிப்பில் இருக்கிறாங்க. வீட்டை பார்த்த உடனே தலகால் புரியாமல் ஆடுறாங்க விஜயா. எல்லோரும் வீட்டை பார்த்து பெருசாக இருக்குது, நல்லா இருக்குன்னு பேசிக்கிறாங்க. மெத்த மேலே போகிறாங்க, பீச்சை பார்க்குறாங்க. மீதி உள்ள அட்வான்ஸ் பணத்தை 5 லட்சம் போக மீதி 25 லட்சத்தை வேக வேகமாக வாங்குறாரு அந்த போலி ஹவுஸ் ஓனர். வாங்கிட்டு வேகமாக எஸ்கேப்பாக கிளம்புறாரு. எதிர்க்க வர்ற முத்துக்காரும் அவரு காரும் பக்கத்து பக்கத்தில் நிற்குது. முத்து சண்டைக்கு போகிறாரு. அவர் சமாதானப்படுத்திட்டு பட்டுன்னு கார் எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. மனோஜ் கேட்குறான், அவர் தான் இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர், அவர்கிட்ட போய் சண்டை போடுற, அவரே எனக்கு விலை கம்மியாக வீடை கொடுத்துக்கிறாரு, பிரச்சனையை பெருசாக பழகுதுன்னு மனோஜ் சொல்கிறான். ஹவுஸ் ஓனர்ன்ற எதுக்கு வாடகை காரில் போகிறாரு, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு முத்து சொல்கிறான். அப்போ ரோகிணி கேட்குறாங்க, எதை வச்சு வாடகை காருன்னு, மஞ்சள் போர்டு போட்டிருக்கிறது தெரியலையா அப்படின்னு முத்து சொன்ன உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. வீட்டை சுற்றி பார்க்குறன்ற.